செப்டம்பர் மாதம் 10ஆம் நாள் உம்வாக்கு. இன்றைய நற்செய்தி 4 பேறுகளையும் 4 கேடுகளையும் லூக்கா குறிப்பிட்டு இயேசு ஆண்டவர் ஏழைகளை, பட்டினியாய் இருப்பவர்களை, அழுது கொண்டிருப்பவர்களை, மேலும் பிறர் உங்களை ஒதுக்கி வைத்து பொல்லாதவர் என்று இகழ்ந்து தள்ளுகிற நிலையில இவர்கள் சார்பிலே நாம் இருக்கிறோம், நீங்கள் துள்ளி மகிழ்ந்து கொண்டாடுங்கள் என்று அவர்கள் சார்பில் அவர்களை பேறு பெற்றோர் என்று அடையாளப்படுத்துகிறார். உலகம் இதை ஏற்றுக்கொள்ளுமா? உலகத்தின் பார்வையில எல்லோரும் சபிக்கப்பட்டவர்கள், அன்றைக்கு அப்படித்தான் நினைத்தார்கள். ஆனால் உலகம் யார் யாரையெல்லாம் தலைமீது வைத்துக் கொண்டாடினதோ, செல்வர்கள், உண்டு கொடுத்திருப்பவர்கள், சிரித்து மகிழ்கிறவர்கள், மேலும் அடுத்தவருடைய புகழ்ச்சிகளையும் மற்றவர்கள் உயர்த்தி பெரிய பெரிய பட்டங்களை கொடுத்து அவர்களை பாராட்டுக்களை பெறுகிறவர்கள், இவர்களை குறித்து காட்டி உங்களுக்கு ஐயோ கேடு என்று சொல்லுகிற நிலையில எதற்காக இப்படிப்பட்ட ஒரு எதிரான கண்டனக்குரல்? அவர் வாழ்ந்த சமூகத்தில் இவர்கள் தங்களது மகிழ்ச்சியையும் தங்களது வாழ்வையும் சுய நலத்தில் அவர்கள் அவர்களை உயர்த்தி கொண்டார்கள், மகிழ்ந்திருந்தார்கள். ஆனால் அவர்களை விட வாழ்வில் பல்வேறு துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறவர்கள், பட்டினியாய் கிடப்பவர்கள், மேலும் பல்வேறு விதங்களில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறவர்கள், ஒதுக்கப்பட்டிருக்கிறவர்கள், இவர்களை குறித்து கொஞ்சமும் அவர்கள் கவலைப்படவில்லை. ஆகவே இன்று இயேசு ஆண்டவரது வார்த்தைகளில் நாம் பார்க்கிறோம். இது ஒரு எச்சரிக்கையாகவே இருக்கிறது. கடவுளது பார்வையில் அவர் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லி அழைக்கிறவர்கள் மகிழ வேண்டும். நாமும் அப்படிப்பட்டவர்கள் மகிழ்வதற்கு காரணிகளாக மாற வேண்டும் என்கிற அழைப்பை பெறுகிறோம். பணம் வைத்திருக்கிறது தவறு கிடையாது, சிரிப்பது தவறு கிடையாது, மேலும் புகழ்ச்சிகளையும் பட்டங்கள் பதவிகள் என்று சொல்லி அடைவதும் தவறு கிடையாது. ஆனால் அவற்றின் மூலமாக என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் இன்றைய கேள்வி. அடுத்தவர் சிரிக்க, அடுத்தவருடைய பசியை போக்க, அடுத்தவர் பதவிகளையும் புகழ்ச்சிகளையும் பெரும் வண்ணம் அவர்களை உயர்த்தி பிடிக்க முயற்சி செய்கிறோமா? சிந்திப்போம். ஆமென்.